பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலையிலே உங்களை சந்திப்பதிலே அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாராக. ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். மார்க்கு 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, அந்த வார்த்தையை சொல்ல காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தரை முழு மனதோடு கூட விசுவாசிக்க வேண்டிய நீங்களும் நானும் சில நேரத்திலே நம்முடைய விசுவாசத்தை நாம் தவற விட்டு விடுகிறோம், நம்முடைய விசுவாசத்தை விட்டு விடுகிறோம். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அன்பான மகனே மகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்று சொன்னால், ஒரு உயர்வு வேண்டும் என்று சொன்னால், நீ என்னை விசுவாசிக்க வேண்டும். நீ விசுவாசிக்க கூடுமானால் மட்டும்தான் நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும், நீ நினைக்கிற காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வார்த்தை ஒரு தகப்பனை பார்த்து ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிற ஒரு வார்த்தை. அந்த ஒரு மகன், ஒரு தகப்பனுக்கு ஒரு மகன் இருக்கிறான். அந்த மகனுக்கு சிறு வயதிலிருந்தே அவனுக்கு பிசாசினுடைய கிரியைகள் அவன் வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அந்த பிசாசு அநேக முறை அவன் பிள்ளையினுடைய உயிரை பறிக்கும்படிக்கு தீயிலேயும் தண்ணீரிலேயும் அவனை தள்ளி கொல்ல முயற்சித்தது. ஆனாலும் எப்படியோ அந்த பிள்ளை பாதுகாக்கப்படுகிறான். கடைசியில இயேசுவை குறித்த அந்த மனுஷன் கேள்விப்பட்டு இயேசுவிடத்துல இந்த பிள்ளையை கொண்டு வருகிறான். இயேசுடைய சீஷர்களாலே அந்த பிசாசை துரத்த முடியவில்லை. உடனடியாக அவன் இயேசுவை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, என்னுடைய மகன் இப்படியாக ஒரு பிசாசின் பிடியில இருக்கிறான். என்னுடைய மகனை அந்த பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கும்படிக்கு உம்முடைய சீஷர்களால் முடியாமல் போயிற்று. நீர் ஏதாவது செய்ய முடியுமானால் எங்கள் மேல் மனதுருகி செய்யும் என்று சொல்லி கேட்கிறான். இயேசுனிடத்துல வருகிறான். எதற்காக? சுகத்திற்காக, ஒரு அற்புதத்திற்காக, ஒரு விடுதலைக்காக இயேசுனிடத்துல வருகிறான். ஆனால் இங்க பார்க்கிறோம், அந்த மனுஷனுடைய வார்த்தை பார்க்கும் பொழுது விசுவாசம் இல்லை. வருகிறார், ஆனால் விசுவாசம் இல்லை. ஏதோ பார்ப்போம், அங்கே இங்கே போயிட்டு வந்துட்டோம், கடைசியில இவர்கிட்டையும் போய் பார்ப்போம் என்று சொல்லி ஒரு 10ஓடு 11ஆக இயேசுவை இவன் தேட ஆரம்பிக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவனுடைய தவறை உணர்த்துகிறார். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், நீ விசுவாசித்தால் தான் எல்லாம் கூடும் என்று சொல்லி, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், எல்லாம் நடக்கும், எல்லாம் ஆகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் சபைக்கு போகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் என்ன இல்லை என்று சொன்னால், நம்மிடத்துல சில நேரத்துல நம்மிடத்துல விசுவாசம் இல்லாமல் இருக்கிறத நாம் அறியாமல் இருக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய காரியங்கள் கைகூடாமல் இருக்க காரணம், உனக்கு ஜெயம் கிடைக்காமல் இருக்க காரணம், உன் காரியங்கள் தடையாயிருக்க காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய அவிசுவாசம் தான். நீ என்னை விசுவாசிக்க வேண்டும். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உடனடியாக அப்பொழுதுதான் அந்த தகப்பன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்ளுகிறார். ஆண்டவரிடத்துல கண்ணீரோடு வேண்டிக் கொள்ளுகிறார், ஆண்டவரே, இத்தனை நாட்கள் எங்கே தவறு இருக்கிறது, எங்கே தவறு இருக்கிறது, என்ன நடக்கிறது, ஏன் தடைப்பட்டது என்று சொல்லி நான் உணராமல் இருந்தேன். நான் இப்பொழுது உம்முடைய வார்த்தையின் மூலமா அறிந்து கொள்ளுகிறேன், தவறு தடை வேறு எங்கேயும் கிடையாது, எனக்குள்ளே தான் இருக்கிறது. குறை எனக்குள்ளே தான் இருக்கிறது, எனக்குள்ள விசுவாசம் இல்லாமல் இருக்கு என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். நீங்க எனக்கு உணர்த்திட்டீங்க ஆண்டவரே. என்னுடைய அவிசுவாசத்தை நீங்கும்படிக்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்டான். கண்ணீரோடு ஆண்டவரை பார்த்து கேட்டான். கர்த்தர் அந்த அவிசுவாசத்தை நீக்கினார். அது வரைக்கும் தடைப்பட்ட, அநேக வருஷங்களாய் தடைப்பட்ட அந்த மகனுடைய சுகத்தை கர்த்தர் உடனடியாக அந்த தடை நீங்கின உடனே கொடுத்தார். அன்பானவர்களை, இன்றைக்கும் கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், தடை உன்னிடத்தில் தான் இருக்கிறது மகனே, தடை உன்னிடத்துல தான் இருக்கிறது. நான் அற்புதம் செய்ய ஆயத்தம், நான் உனக்கு நன்மை செய்ய நான் ஆயத்தம். ஆனால் தடை வேறு எங்கேயும் கிடையாது. பிசாசும் அதுக்கு தடையா இல்லை, உலகத்தார் தடையா இல்லை, தடை உனக்குள்ளே இருக்கக்கூடியதான அவிசுவாசம் தான் தடையா இருக்கிறது. நீ வருகிறாய், ஜெபிக்கிறாய், தேடுகிறாய், எல்லாம் சரி, ஆனால் விசுவாசம் இடத்துல இல்லாமல் இருக்கிறது. அந்த அவிசுவாசத்தை எடுத்து போட்டு என்னை விசுவாசிக்கும் பொழுது உனக்கு நீ நினைக்கிற காரியத்தை நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம், ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போம். ஆண்டவரே, என் அவிசுவாசத்தை விட்டு நீக்கி ஆண்டவரே, எனக்கு தடையா இருக்கிற நன்மைகளை ஆண்டவர் தடைகளை நீக்கி தந்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை பார்த்து நாம் கேட்போமா? ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய நன்மைகளை தடை செய்கிற எல்லா விதமான தடைகளும் இயேசுவின் நாமத்தினால் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். அநேக நாட்களாய் தடைப்பட்ட நன்மைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.